Erode அருகே ஐநூறு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாவை அமைச்சர் சு முத்துசாமி வழங்கினார். ஈரோடு அருகே திண்டல் மற்றும் வில்லரசம்பட்டி பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் வீட்டு வசதி மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் சு முத்துசாமி கலந்து கொண்டு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ், சட்டமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அங்கே வந்து எங்களுக்கு இது வரைக்கும் அங்கீகரிக்கப்படலை, பட்டா எதுவுமே வாங்க முடியல. இப்போ நாங்கள் வந்து இந்த ஸ்கீமில் பட்டா வாங்கியிருக்கோம். இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா வீடு கட்ட முடியாமல் இருந்துச்சு, ஒரு தண்ணி வசதி இல்லாமல் இருந்தது, இபி லைன் எதுவும் வாங்க முடியாமல் இருந்துச்சு, ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் கூட பண்ண முடியாமல் தான் இருந்ததுங்க. இப்போ இருக்கிற அதிகாரிகள்லாம் எங்களுக்காக ஸ்டெப் எடுத்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் எங்களுக்கு இந்த பட்டா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க.
எங்கள் ஐயன் பாட்டன் காலத்துலேருந்து, எங்கள் மாமியார் மாமனார் காலத்துலேருந்து எங்கள் ஓலை குடிசை தாங்க ஐயா இருந்தோம். எங்களுக்கு வந்து தண்ணி வசதியோ, கரண்ட் பில்லோ, சாக்கடை வசதியோ எங்களுக்கு எதுவுமே இல்லை. இப்போ வந்து ஒரு வீட்டு வசதி நம்ம போய் லோன் கேட்கலான்னா கூட உங்களுக்கு பட்டா வேணும், அப்படிதான் லோன் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முதலமைச்சர் ஐயா சொன்னபடி நான் வந்து எங்கள் கை எங்கள் கைக்கு வந்து சொத்து கிடைச்ச மாதிரி இருக்குது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷமா இருக்குதுங்க.
ஈரோடு அருகே ஐநூறு பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாவை அமைச்சர் சு முத்துசாமி வழங்கினார். ஈரோடு அருகே திண்டல் மற்றும் வில்லரசம்பட்டி பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் வீட்டு வசதி மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் சு முத்துசாமி கலந்து கொண்டு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ், சட்டமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அங்கே வந்து எங்களுக்கு இது வரைக்கும் அங்கீகரிக்கப்படலை, பட்டா எதுவுமே வாங்க முடியல. இப்போ நாங்கள் வந்து இந்த ஸ்கீமில் பட்டா வாங்கியிருக்கோம். இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா வீடு கட்ட முடியாமல் இருந்துச்சு, ஒரு தண்ணி வசதி இல்லாமல் இருந்தது, இபி லைன் எதுவும் வாங்க முடியாமல் இருந்துச்சு, ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் கூட பண்ண முடியாமல் தான் இருந்ததுங்க. இப்போ இருக்கிற அதிகாரிகள்லாம் எங்களுக்காக ஸ்டெப் எடுத்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் எங்களுக்கு இந்த பட்டா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க.
எங்கள் ஐயன் பாட்டன் காலத்துலேருந்து, எங்கள் மாமியார் மாமனார் காலத்துலேருந்து எங்கள் ஓலை குடிசை தாங்க ஐயா இருந்தோம். எங்களுக்கு வந்து தண்ணி வசதியோ, கரண்ட் பில்லோ, சாக்கடை வசதியோ எங்களுக்கு எதுவுமே இல்லை. இப்போ வந்து ஒரு வீட்டு வசதி நம்ம போய் லோன் கேட்கலான்னா கூட உங்களுக்கு பட்டா வேணும், அப்படிதான் லோன் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முதலமைச்சர் ஐயா சொன்னபடி நான் வந்து எங்கள் கை எங்கள் கைக்கு வந்து சொத்து கிடைச்ச மாதிரி இருக்குது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷமா இருக்குதுங்க.